நூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் வெறும் வேப்பெண்ணெய் மட்டுமே ஒன்றரை லிட்டர், அதுல இருந்து அஞ்சு லிட்டர் எடுங்க, ஒன்றரை லிட்டர் வேப்பெண்ணெய் ஊத்துங்க. நான் சொன்ன பொருள்களை வச்சு கலங்க, அடிங்க. என்கிட்ட வந்து ஷாம்பு போட மனசு இல்லை, இப்ப நான் வேற என்ன செய்யலாம்? ஒரு மிக்சி, மிக்சியில இந்த ஒன்றரை லிட்டர் ஊத்துறீங்க, ரெண்டு முட்டை உள்ள போடுறீங்க, மூடுறீங்க, ஆன் பண்ணீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெய் தன்மையே போயிடும். இதை ஊத்தி அடிங்க. செய்யலாமா? இது மூணு. நாலாவது ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட் இந்த கற்பூர கரைசல் தயாரிப்பு. கற்பூர கரைசல் அடிக்கிறது அது ரொம்ப அருமையா இருக்குங்க. அது அடிச்சீங்கன்னா கதினாவாய் பூச்சி போயிடும். எங்க அடிக்கணும்? வரப்புல அடிக்கணும், வரப்பை ஒட்டி இருக்க பயிருக்கு அடிக்கணும். இதை பண்ணணும். உள்ளேயும் போய் அடிக்கணும், பொறுமையா அடிக்கணும். அடிக்கிறவங்கள நீங்க போய் ஆய்வு பண்ணணும். நீ அடிச்சு விட்டு வான்னு உக்காந்தீங்கன்னா அவங்க நடுவில் அடிக்காம போனாங்கன்னா குருத்து பூச்சி வந்துடும். ஏன் வந்துடும்? உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கெமிக்கல்காரங்களும் அதிகமான கெமிக்கல் போட்டு அடிப்பாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பூச்சியெல்லாம் உங்களுக்கு தான் வரும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.